கவனமாக ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் கேட்க வேண்டும். பிசாசு எல்லாத்தையும் பண்ண வைப்பான், ஆனா செய்தியை மாத்திரம் உங்களை ஒழுங்கா கேட்க விட மாட்டான். அப்பதான் தூக்கம் வரும், அப்பதான் தண்ணி தாக எடுக்கும், அப்பதான் பாத்ரூம் வரும். நீங்க ஒழுங்கா இருந்தா கூட பக்கத்துல எழுந்து போயிட்டு வந்துட்டு உங்க கவனம் அப்படி திரும்பும். பிசாசு பயங்கரமா பிரச்சனை பண்ணுவான். ஆண்டவருடைய வசனத்தை கேட்கிறத திருடிடுவான். உங்களை கேட்க விடாம அவன் திருடிடுவான். ஆகவே கவனமா கேளுங்க. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே சத்தியத்தை கேளுங்க, கர்த்தர் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நம் வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் வாசிக்கலாம். எடுத்தவர்கள் வாசியுங்கள். புலம்பல் 2ஆம் அதிகாரம் 11வது வசனத்தை வாசிங்க. புலம்பல் 2:11.
ஜனமாகிய குமாரத்தியின் நொறுங்குதலின் நிமித்தம் கண்ணீர் சொரிகிறதினால் என் கண்கள் பூத்து போகிறது, என் குடல்கள் கொதிக்கிறது, என் ஈரல் இளகி தரையிலே வடிகிறது. குழந்தைகளும் பாலகரும் நகரத்தின் வீதிகளிலே மூர்ச்சித்து கிடக்கிறார்கள்.
12 வாசிங்க.
அவைகள் குத்துண்டவர்களைப் போல நகரத்தின் வீதிகளிலே மூர்ச்சித்து கிடக்கும் போது தங்கள் தாய்களின் மடியிலே தங்கள் பிராணனை விடும் போதும் தங்கள் தாய்களை நோக்கி தானியமும் திராட்சரசமும் எங்கே என்கிறார்கள்.
சரி, ஜெபிப்போம். கண்ணு மூடி எல்லாரும் ஜெபிங்க. ஆண்டவரே அப்பா, உம்முடைய வசனத்தை தியானிக்க போகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட பேசுங்கப்பா. உம்முடைய வசனத்துக்காக தான் நாங்கள் காத்திருக்கிறோம். ஆண்டவரே, என்ன சொல்ல சித்தமா இருக்கிறீரோ உம்முடைய பிள்ளைகளோடு கூட பேசுங்க. உம்முடைய வார்த்தைகளினால் ஆசீர்வதித்து அனுப்புங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கவனிங்க, ஆவிக்குரிய தன்மைன்னு ஒண்ணு இருக்கு. உலக ரீதியில ஒரு மனிதர்களுக்கென்று மனித தன்மை சொல்வாங்களா, நீ மனுஷ ஜென்மம் தானான்னு கேட்பாங்க. தெரியும்ல அந்த வார்த்தை. எதுக்கு அப்படி சொல்றோம் அப்படின்னா, மனிதன் அப்படின்னாலுமே ஒரு சில தன்மைகள் இருக்கு. மனிதன் அப்படின்னாலுமே அவனுக்குள்ள ஒரு சில குணங்கள் மறைந்திருக்கும். அன்பு இருக்கும், கோபம் இருக்கும், பாசம் இருக்கும், ரெண்டாவது உதவி செய்கிற குணம் இருக்கும். இதெல்லாம் மனித தன்மை. ஆனால் நமக்கு தேவனை அறிந்த பிள்ளைகள், ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள், இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு ஆவிக்குரிய தன்மை இருக்க வேண்டும். என்ன தன்மை இருக்கணும்? நம் மனித தன்மையை பத்தி பேச வரல இந்த இடத்துல. உங்களுடைய ஆவிக்குரிய தன்மைனா என்னன்றதை தான் நம்ம பார்க்க போறோம். ஆவிக்குரிய தன்மை என்ன? ஒரு மனிதன் என்று சொன்னால் நாம் மனிதர்களும் நாம் ஆவிக்குரிய மனிதர்களும் நாம்.
இப்போ உங்ககிட்ட நிறைய மனித தன்மை இருக்கலாம், அன்பு இருக்கலாம், பாசம் இருக்கலாம், ஒருத்தவங்களுக்காக உதவி செய்யற குணம் இருக்கலாம், அதெல்லாம் இருக்கலாம். இது மனித தன்மை. ஆவிக்குரிய தன்மை ஒன்று உண்டு. ஆவிக்குரிய தன்மைனா என்ன? அதுல ஆவிக்குரிய தன்மைகளிலே அநேக காரியங்கள் உண்டு. அதுல ஒண்ணுதான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். என்ன அப்படின்னா ஆத்தும பாரம். ஆவிக்குரிய தன்மையிலே மிகவும் முக்கியமானது என்ன அப்படின்னா ஆத்தும பாரம். இந்த ஆத்தும பாரம் தான் ஒரு கிறிஸ்தவர்களுக்கு, விசுவாசிகளுக்கு, ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரை நேசிக்கக்கூடிய பிள்ளைகளுக்குள்ளே காணப்பட வேண்டியது என்னன்னா ஆத்தும பாரம். ஆத்தும பாரம்னா என்ன தெரியுமா? இந்த உலகத்துல ரட்சிக்கப்படாத 1000 கோடி லட்சக்கணக்கான மனிதர்கள் உண்டு. ரட்சிக்கப்படாத உங்க பகுதியில, உங்க கிராமத்துல, உங்க தெருவுல ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்கள் உண்டு. உங்களுடைய குடும்பத்துல நீ மட்டும்தான் ரட்சிக்கப்பட்டு வந்திருக்கிற. இன்னும் உன் அம்மா ரட்சிக்கப்படல, உங்க அப்பா ரட்சிக்கப்படல, உன் அண்ணன் தம்பி ரட்சிக்கப்படல, உன் சகோதரிகள் ரட்சிக்கப்படல, இன்னும் யாரும் ரட்சிக்கப்படல. நீ ஒரே ஒரு ஆள் மாத்திரம் நீ சபைக்கு வந்திருக்கிற. இதை குறித்து உண்டாவதுதான் ஆத்தும பாரம். இதுதான் ஆவிக்குரிய தன்மை. இது மற்ற மனிதர்களுக்கு இருக்காது இந்த ஆத்தும பாரம். இந்த ஆத்தும பாரம் யார் தெரியுமா இருக்கும்? ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு தான் இருக்கணும். நமக்குள்ள இருக்கிறதா இந்த புலம்பல்? வாசித்த அந்த புலம்பல்ல வாசிங்க அந்த வசனத்தை. புலம்பல் 2:11 வாசிங்க.
என் ஜனமாகிய குமாரத்தியின்
என் ஜனமாகிய குமாரத்தின் நொறுங்குதலின் நிமித்தமும் கண்ணீர் சொரிகிறதினால்.
நொறுங்குதலின் நிமித்தம் கண்ணீர் சொரிகிறதினால் என் கண்கள் பூத்து போகிறது.
அவர் சொல்றாரு, என் ஜனமாகிய குமாரத்தியின் நொறுக்குதலின் நிமித்தம். அப்படின்னா என்ன? என்னுடைய இஸ்ரவேல் மக்கள் கெட்டு போய் கொண்டிருக்கிறார்கள், பாழாகி கொண்டிருக்கிறார்கள். நல்லா கவனிங்க, பாவத்தில் விழுந்திருக்கிறார்கள், இயேசுவை அறியாமல் இருக்கிறார்கள். இது நிமித்தம் என் கண்களிலே கண்ணீர் சொரிகிறது, நான் அழுது புலம்புகிறேன். என் இஸ்ரவேல் மக்கள் ஆண்டவரை அறியாமல் இருக்கிறார்களே, ரட்சிக்கப்படாமல் இருக்கிறார்களே, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கிறார்களே என்று புலம்பல்னா யாருன்னா, இது இவர் சொல்றது யாரு? எரேமியா தீர்க்கதரிசி சொல்றாரு. இத நிமித்தம் நான் என்ன பண்றேன்? அழுது கொண்டிருக்கிறேன்ற. இதுதாங்க ஆத்தும பாரம். என் குடும்பத்துல என் அண்ணன் தம்பி ரட்சிக்கப்படல, என் அம்மா ரட்சிக்கப்படல. இப்ப நீங்க கேட்டீங்க முன்னாடி இந்த பொண்ணு ஒரு உதாரணமா நான்சி ஒரு சாட்சி ஒண்ணு சொன்னாங்க. எங்க அம்மா சர்ச்சுக்கு வரல, எனக்கு பாரமா இருந்தது, நான் டெய்லி அழுது அழுது ஜெபம் பண்ணுவேன். ஏன் ஆண்டவரே என் ஜெபத்தை கேட்கல, ஏன் ஆண்டவரே என் அம்மா சர்ச்சுக்கு வர மாட்டாங்க, நான் எவ்வளவு சொல்லியும் வரலையே, நான் எத்தனை முறை சொல்லி அவங்க வர மாட்டாங்களேன்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட நான் அழுது நான் ஜெபம் பண்ணேன். எப்படியாச்சும் எங்க அம்மா வந்து ஆகணும் அப்படின்ட்டு. இதுதான் ஆத்தும பாரம். இந்த பாரம் இருக்கா உனக்குள்ள? எதை பத்தியும் கவலை இல்லை. என் அம்மா வந்தா என்ன, என் அப்பா வந்தா என்ன, என் அண்ணன் வந்தா என்ன, என் புருஷன் வந்தா என்ன, என் பிள்ளைங்க வந்தா என்ன, இது ஆவிக்குரிய தன்மையே கிடையாது. ஒரு தேவனை அறிந்த பிள்ளைகளுக்குள்ளே காணப்பட வேண்டியதுதான் ஆவிக்குரிய தன்மை, ஆவிக்குரிய தரம், ஆவிக்குரிய தகுதின்னு சொல்லலாம், ஒரு ஆவிக்குரிய கேரக்டர்னு சொல்லலாம். நான் மட்டும் சர்ச்சை அறிவிக்கிறேன், நான் இயேசுவை சொல்லுவேன், இயேசுவை நம்புங்கன்னு சொல்லுவேன். இதுதான் ஆவிக்குரிய தன்மை. நீங்க ரட்சிக்கப்பட்டதனுடைய அழகு என்னன்னா, நான் மட்டும் சர்ச்சுக்கு போகணும், நான் மட்டும் வரணும்னு நினைக்க கூடாது. ஆத்துமாக்களுக்காக நீ பாரத்தோடு கூட கண்ணீர் வடித்து என்ன செய்யணும்? ஜெபிக்க வேண்டும். ஆண்டவருடைய எதற்காக அழைச்சாருங்க? பெரிய வீடு கட்டிக்கணும், நல்ல பணம் சம்பாதிக்கணும், நல்ல காரு பங்களா சேர்த்துக்கணும்ன்றதுக்கு ஆண்டவர் அழைச்சாரு. ஆத்தும பாரத்தோடு கூட சுவிசேஷத்தை அறிவித்து சபைக்கு கொண்டு வரல அப்படின்னா பரலோகம் போக முடியாது. திரும்ப நான் சொல்றேன், ஜெபம் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கலாம், பரலோகம் போக முடியாது. இயேசு ஏன் இந்த பூமிக்கு வந்தாரு? ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண வந்தாரு. இயேசு ஏன் இந்த பூமிக்கு வந்தாரு? பாவிகளை ரட்சிக்க வந்தாரு. இயேசு ஏன் இந்த பூமிக்கு வந்தாரு? சுவிசேஷத்தை அறிவிக்க வந்தாரு. நீங்க ஏன் சபைக்கு வந்திருக்கிறீங்க? நீங்க ஏன் ஏற்றுக்கொண்டு இருக்கிறீங்க? சர்ச்சுக்கு வர மாட்டாங்க, நான் எவ்வளவு சொல்லியும் வரலையே, நான் எத்தனை முறை சொல்லி அவங்க வர மாட்டாங்களேன்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட நான் அழுது நான் ஜெபம் பண்ணேன். எப்படியாச்சும் எங்க அம்மா வந்து ஆகணும் அப்படின்ட்டு. இதுதான் ஆத்தும பாரம். இந்த பாரம் இருக்கா உனக்குள்ள? எதை பத்தியும் கவலை இல்லை. என் அம்மா வந்தா என்ன, என் அப்பா வந்தா என்ன, என் அண்ணன் வந்தா என்ன, என் புருஷன் வந்தா என்ன, என் பிள்ளைங்க வந்தா என்ன, இது ஆவிக்குரிய தன்மையே கிடையாது. ஒரு தேவனை அறிந்த பிள்ளைகளுக்குள்ளே காணப்பட வேண்டியதுதான் ஆவிக்குரிய தன்மை, ஆவிக்குரிய தரம், ஆவிக்குரிய தகுதின்னு சொல்லலாம், ஒரு ஆவிக்குரிய கேரக்டர்னு சொல்லலாம். நான் மட்டும் சர்ச்சுக்கு வரக்கூடாது. இங்க புலம்பல் எரேமியா சொல்றாரு, என்ன சொல்றாரு? என் குமாரத்திகள் நொறுங்கி கொண்டிருக்கிறார்கள், அழிந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் இயேசுவை அறியாமல் இருக்கிறார்கள். கவனிங்க பிள்ளைங்களை, எல்லாரும் கவனிக்கணும், பேசக்கூடாது, வசனத்தை நல்லா கவனிக்கணும்.
மூச்சு திணறி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்கிறதான ஆத்தும பாரம் நமக்கு தேவை. கடந்த நாளில் நான் ஜெபித்துக் கொண்டிருந்த பொழுது எனக்குள்ள நான் உணர்த்தப்பட்ட இந்த பாரம் அதுதான் ஆத்தும பாரம். உன் சபை மக்களுக்கு இருக்கான்னு ஆண்டவர் எனக்கு ஒரு கேள்வி கேட்டார். எத்தனை பேர் புலம்புறீங்க? எத்தனை பேர் புலம்புறீங்க? அந்த வசனத்துல வாசிங்க. இவருடைய ஆத்தும பாரம் என்னன்றதுதான் இங்க பாக்குறோம். வாசிமா தொடர்ந்து.
என் குடல்கள் கொதிக்கிறது,
என் குடல்கள் கொதிக்கிறது என்றார். இதுதான் பாரம். என் குடல்கள் அப்படின்னா என்னங்க?
கொதிக்கிறது.
ஐயோ, என் தெருவுல இருக்கிறவங்க சபைக்கு வரலையே, ரட்சிக்க. நிறைய பேர் குடும்பத்துல பாக்குறோங்க, அவங்களாம் ரட்சிக்கப்படணும், அவங்களாம் மனம் திரும்பணும்னு இல்ல. எரேமியா சொல்றாரு, என் குடல் கொந்தளிக்குதுன்னா எனக்கு அவ்வளவு பாரம் இருக்குன்றாரு. அடுத்தது என்ன சொல்றாரு?
என் ஈரல் இளகி
என் ஈரல் இலகி அப்படின்னா என் இதயம் உருகி போகிறது என்றார்.
தரையிலே வடிகிறது.
ஈரல் என்பது இதயம். என் இதயம் உருகி போகிறது. இதுதான் பாருங்க. ஒரு ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு காணப்பட வேண்டியது பாரம். நிச்சயம் நமக்கு தேவை. பாரம் இல்லாம இருக்கிறீங்க நீங்க நிறைய பேர். பாரம் இல்லைன்னா ரட்சிக்கப்பட மாட்டாங்க. பாரம் இல்லைன்னா உன் குடும்பம் ரட்சிக்கப்படாது. பாரம் இல்லைன்னா உன் நண்பர்கள் ரட்சிக்கப்பட மாட்டாங்க. பாரம் இல்லைன்னா உன் உறவுகள் ரட்சிக்கப்பட மாட்டாங்க. இன்னும் அவங்க சத்தியத்தை தெரிஞ்ச உனக்குள்ளே பாரம் வரல அப்படின்னா மத்தவங்களுக்கு எப்படி பாரம் வரும்? எப்படி பாரம் வரும்? நான் சர்ச்சுக்கு வர்றதே கஷ்டம், இதுல எங்க இருந்து நான் மத்தவங்களை கூட்டிட்டு வரணும்? இது ஆவிக்குரிய தன்மை இல்ல. இப்படிப்பட்ட நிலையில இருந்தீங்கன்னா நீங்க பரலோகம் போக முடியாது. எங்க போக முடியாது? பரலோகம் போக முடியாது. ஆத்தும பாரம் வேணும். அழுது புலம்பணும். தன் தாய் சபைக்கு வரணும்னு உங்கள இந்த கூட்டத்துல ஒரு பொண்ணு தன் அம்மா சபைக்கு வரணும்ன்றது எனக்கு அது ஒரு உதாரணமா இருந்துச்சு. இந்த செய்திக்கு அது ஒரு உதாரணம், அது ஒரு சாட்சி. வாயில சொன்ன சாட்சியை கேட்டீங்க நீங்க. உங்களுக்கு இல்லையா அந்த பாரம்? என் புருஷன் சர்ச்சுக்கு வரணும், என் பிள்ளைங்க சர்ச்சுக்கு வரணும், என் அம்மா அப்பா சர்ச்சுக்கு வரணும்னு அந்த பாரம் இல்லைன்னா வர முடியாது, வர மாட்டாங்க, வர மாட்டாங்க. உன் கணவன் வர மாட்டான், உன் பிள்ளைங்க வர மாட்டாங்க, உன் அருகாமையில் இருக்கிற உறவினர்கள் வர மாட்டாங்க. நல்லா கவனிங்க. ஆத்தும பாரம் வேணும். உனக்காக இயேசு சிலுவையிலே ரத்தத்தை சிந்தி ஜீவனை கொடுத்து உன்னை மீட்டெடுத்திருக்கிறார். இந்த ஆத்தும பாரத்தோடு கூட நீ புலம்பிப்பார். கர்த்தர் கட்டாயமாக அவரை ரட்சித்து என்ன செய்வார்? கொண்டு வருவார். ஆத்தும பாரம் இல்லைன்னா ஒண்ணுமே நடக்காது. ரோமர் 9ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ரோமர் 9ஆம் அதிகாரம் 1-3 வசனம் வாசிங்க.
எனக்கு துக்கமும்
எனக்கு மிகுந்த துக்கமும், நல்லா கவனிங்க, எனக்கு மிகுந்த துக்கமும்
இடைவிடாத மனவேதனையும் உண்டாயிருக்கிறது.
இடைவிடாத மனவேதனையும் உண்டாயிருக்கிறது.
நான் சொல்லுகிறது பொய்யல்ல,
நான் சொல்லுகிறது பொய்யல்ல,
கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன்
கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன்
என்று பரிசுத்த ஆவிக்குள்
என்று பரிசுத்த ஆவிக்குள்
என் மனசாட்சியும் எனக்கு சாட்சியாய் இருக்கிறது.
என் மனசாட்சியே எனக்கு சாட்சியாயிருக்கிறது. அடுத்தது
மாம்சத்தின்படி என் இனத்தாராகிய என் சகோதரருக்கு பதிலாக நானே கிறிஸ்துவை விட்டு சபிக்கப்பட்டவனாக வேண்டும் என்று.
அவர் சொல்றாரு, யா இனத்தார் எல்லாம் ரட்சிக்கப்படலையே, இதனால எனக்கு மன வேதனையா இருக்குண்டு. உங்களுடைய குடும்ப உறவுகள் ரட்சிக்கப்படணும். அந்த பாரம் உங்களுக்கு தேவை. ஃபர்ஸ்ட் யார் ரட்சிக்கப்படணும்? எத்தனை பேர் உங்க குடும்பத்துல ரட்சிக்கப்பட்டிருக்காங்க சொல்லுங்க? எத்தனை பேர் ரட்சிக்கப்பட்டிருக்காங்க உங்க குடும்பத்துல? நீ ஒரு ஆள் தான் சர்ச்சுக்கு வரனா, இத்தனை வருஷம் நீ ஒருத்தவங்க தான் சர்ச்சுக்கு வரீங்க அப்படின்னா அப்ப உங்களுக்கு ஆத்ம பாரமே இல்லை. உங்களுக்கு ஆத்ம பாரமே இல்லை. உங்களுக்கு ஆத்ம பாரம் வேணும். இல்லைன்னா ஒண்ணும் நடக்காது. கர்த்தர்கிட்ட நீங்க கணக்கு ஒப்புவிக்க வேண்டியதா இருக்கும். முதலாவதாக நீங்க யாரை சந்திக்கணும் தெரியுமா? உங்க குடும்ப உறவுகளை சந்திக்கணும். உன் அம்மா அப்பா, உன் அண்ணன் தம்பி, உன் சகோதர சகோதரிகள், இவங்களுக்காக நீ பாரப்பட்டு கண்ணீர் வடித்து ஜெபிக்கணும் ஆண்டவர் சமூகத்துல. அப்பதான் இந்த ஆத்துமா சபைக்கு வரும். அப்பதான் இந்த ஆத்துமா ரட்சிக்கப்படும். அவங்க எப்படி போனா என்ன அப்படின்னு இருந்தா எப்படி அவங்க ரட்சிக்கப்படுவாங்க? முதலாவது உங்க இனத்தார் ரட்சிக்கப்பட வேண்டும். இதுக்காக நீ போராடணும். இதுக்காக என்ன பண்ணணும்? போராடி ஜெபிக்கணும். ரெண்டாவது, என்னுடைய நண்பர்கள், என் குடும்பத்தை சார்ந்தவங்க, என் ஊரை சார்ந்தவங்க, இவங்க எல்லாம் ரட்சிக்கப்படணும்னு என்ன செய்யணும்? நீங்க முயற்சி பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்கம்மா. இந்த சபையில நான் ஆத்தும ஆதாயம் பண்ணி ஒரு 4 ஆத்துமா, ஒரு ஆத்துமாவை இந்த சபையில நான் கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்ற உங்க கையை உயர்த்துங்க பாப்போம். நான் ஆத்தும ஆதாயம் பண்ணி இந்த இடத்துல நான் 4 குடும்பத்தை நான் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன் சொல்ல முடியுமா உங்களால? ஆத்தும ஆதாயம் பண்ணிருக்கீங்களா நீங்க? இன்னைக்கெல்லாம் நானும் பாஸ்டமாவும் தான் ஓடுறோம். மதுரவாசலுக்கு ஓடணும், பெருமுடிவாக்கத்துக்கு ஓடணும், திருக்கண்டலத்துக்கு ஓடணும், கார்னோடைக்கு ஓடுறோம். ஆத்தும பாரத்துல நாங்க ஓடுறோம். நீங்க எங்க ஓடுறீங்க? ஒரு ஆத்துமாவை இந்த சபையில நான் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறேன்.
முயற்சி சொல்ல முடியுமா உங்களால? ஏன் ஜோசப் ஐயா வந்தாரு, இயேசுவ சொன்னாரு, சர்ச்சுக்கு வந்தேன், என் பேய் ஓடிச்சு, என் குடும்பம் இன்னைக்கு நல்லா இருக்கு, அவ்வளவுதான். அதுக்காக அல்ல. அடுத்த நிலை என்னன்னா, நீ இயேசுவை போய் அறிவிக்கணும். உண்மையா நான் சொல்றேங்க, மன பாரத்தோடு, நான் ஒருவருக்கா நான் இயேசுவை என் வாழ்நாள்ல நான் ஒருவருக்கு கூட நான் அறிவிக்கல அப்படின்றது இந்த இடத்துல இருக்கீங்கன்னு தான் எனக்கு ஆவியானவர் சொல்றாரு. இயேசுவை நான் இன்னும் ஒருத்தர்கிட்ட கூட நான் சொன்னதே இல்லை. இயேசு நல்லவரு, அவர் எனக்காக உயிரை கொடுத்தாரு, உன் பாவத்துக்காக உயிரை கொடுத்தாருன்னு நான் ஒருத்தர் கூட நான் சொல்லாதவங்க இந்த இடத்துல இருக்கிறீங்க. உங்களுக்காக தான் கர்த்தர் பேசிக்கிட்டு இருக்கிறாருங்க. ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தணும்னு ஓடிக்கிட்டு இருக்கிறோம் நாங்கெல்லாம். இது நம்முடைய வேலை, சுவிசேஷத்தை அறிவிப்பது. பவுல் சொல்றாரு, இதற்காகத்தான் நான் அழைக்கப்பட்டேன் அப்படின்னு சொல்றாரு. எதுக்காக அழைக்கப்பட்டாரா? சுவிசேஷத்தை அறிவிக்கதான் அழைக்கப்பட்டார். இன்னைக்கு எதுக்காக தேவன் உங்களை ரட்சித்தாரு? சும்மா சர்ச்சில் உக்காந்துட்டு போனோன்னு இல்ல. ஆண்டவர் உங்களை ரொம்ப கணக்கு கேட்பார். ஆண்டவர் உங்களை ரொம்ப கணக்கு கேட்பார். கவனிங்க, திடீரென்று ஒரு நாள் பஸ் ஆக்சிடென்ட்ல போயிட்டு இருந்தவங்க எல்லாரும் செத்து போயிட்டாங்க. அதுல ஒரு ரட்சிக்கப்பட்ட ஒரு பெண், யாரு? ரட்சிக்கப்பட்ட ஒரு பெண், அது வீட்டு பக்கத்து வீடு, அது ரெண்டு பேரும் ஸ்பாட் அவுட். ஆண்டவர்கிட்ட போய் நின்னாங்க. அப்ப ஆண்டவர் கேட்டார் அந்த பொண்ணை பார்த்து, நீ இயேசுவை நம்புனியா? நம்புனேன். ஏற்றுக்கொண்டியா? ஏற்றுக்கொண்டேன். ஞானஸ்தானம் எடுத்தியா? எடுத்தேன். எல்லாம் முடிச்சேன். ஓகே சரி. இந்த பொண்ணை கேட்டார், இயேசுனா யார் தெரியுமா? இயேசுனா யாருன்னு தெரியாது. இந்த பொண்ணு தெரியுமா? தெரியும். இயேசு உங்களுக்கு சொல்லியிருக்கா? சொல்லவே இல்லையே, தெரியவே தெரியாதுன்னு. யாரு? பக்கத்து வீட்டு பொண்ணு. ரெண்டு பேரும் காலி ஆயிட்டாங்க, பரலோகத்துக்கு போனாங்க. இந்த பொண்ணு ரட்சிக்கப்பட்ட பொண்ணு. இப்ப இந்த பொண்ணை பார்த்து ஏசப்பா கேக்குறாரு, இந்த பொண்ணு அந்த பொண்ணை பார்த்து கேக்குது, உன் வீட்டு பக்கத்துல தானே இருந்தேன் நானு, உன் கூட தானே வருவேன், உன் கூட தானே ஒன்னா படிச்சேன், உன் கூட தானே பக்கத்து வீடு தானே நானு, ஒரு முறையாச்சும் இயேசு என்றவர் எனக்கு சொன்னியா நீ அப்படின்னு இயேசுநாதர் முன்னாடியே இந்த பொண்ணு அந்த பொண்ணை பார்த்து கேட்டுச்சான். அப்ப ஆண்டவர் சொன்னாரா, இந்த பொண்ணு நரகத்துக்கு போதுன்னா அது காரணம் நீதான். இந்த பொண்ணு நரகத்துக்கு போதுன்னா அது காரணம் யாரு? நீதான். இந்த பொண்ணுக்கு நீ சொல்லாததுனால நீயும் அது போற அதே நரகத்துக்கு தான் நீ போகணும் அப்படின்னா. இது உண்மையாலுமே ஒரு புத்தகத்துல வாசித்த ஒரு சம்பவம். சுவிசேஷத்தை அறிவிக்கலன்னா உனக்கு ஐயோ. வேதம் சொல்லுது, சுவிசேஷத்தை அறிவிக்காவிட்டால் ஐயோ. வாசிங்க மார்க் 2ஆம் அதிகாரம் 3-4.
அப்பொழுது 4 பேர்
அப்பொழுது 4 பேர் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு அவரிடத்தில் வந்தார்கள்.
சுமந்து கொண்டு அவரிடத்தில் வந்தார்கள்.
யார? திமிர்வாதக்காரன். திமிர்வாதக்காரன்னா என்ன நோய் அது? திமிர்வாதக்காரன் நோய்னா என்ன நோய்? பக்கவாதம், ஸ்ட்ரோக். கை கால் விழுந்து போய் படுக்கடியா கிடக்கிற அந்த மனுஷனை வெளியில இருந்து எடுத்துட்டு வராங்க. இயேசு கிட்ட கொண்டு போக முடியல. அப்ப அந்த 4 பேர் என்ன முயற்சி பண்றாங்க? எப்படியாச்சும் இந்த ஆத்மாவுக்கு விடுதலை வேணும்னு சொல்லி மேற்கூரைய பிச்சு மேற்கூரையின் வழியா இயேசாமி கிட்ட கொண்டு போறாங்க. அப்ப ஏசப்பா அந்த 4 பேருடைய விசுவாசத்தை பார்த்து அவருக்கு சுகத்தை கொடுத்து அற்புதம் செய்யறார். இந்த 4 பேரு எவ்வளவு பட்ட முயற்சி. ஒரு ஆத்துமாவுக்கு விடுதலை வேணும், ஒரு ஆத்துமாவுக்கு சுகம் வேணும், ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்படணும், ஒரு ஆத்துமா இயேசு அந்த ஆத்துமாவை சந்திக்கணும்னு அந்த 4 பேர் என்னங்க முயற்சி பண்ணாங்க? அந்த பாடி, அந்த படுக்கடையில கிடக்கிற மனுஷனை கயிறு போட்டு கட்டி மேற்கூரைய பிச்சுட்டு அந்த மேற்கூரையின் வழியாக இயேசு கிட்ட கொண்டு போறாங்க. இதுதாங்க ஆத்தும பாரம். ஒரு ஆத்துமா ரட்சிக்கப்படணும், ஒரு ஆத்துமா விடுவிக்கப்படணும், ஒரு ஆத்துமா சுகம் பெறணும்னு சொல்லி இந்த 4 பேருடைய பாரத்தை பாருங்க. இப்படிதான் இருக்கணும் விசுவாசிங்க. விசுவாசி எப்படி தெரியுமா இருக்கணும்? ஆத்துமாக்களை ஆண்டவர்கிட்ட கொண்டு போறவங்களா தான் இருக்கணும். ஜனங்களை ஆண்டவர்கிட்ட கொண்டு போறவங்களா இருக்கணும். இந்த 4 பேர்ல ஒருத்தரா நீங்க இருக்கிறீங்களா? இந்த 4 பேர்ல ஒருத்தரா உங்களால இருக்க முடியுமா? இந்த 4 பேர் நமக்கு என்ன வந்துச்சு அப்படிதான் உங்களை மாதிரி தான் இருக்கிறாங்க. உங்களை மாதிரி இல்ல. ஆனா அவங்க என்ன நினைச்சிருக்கலாம்? எவன் நல்லானா எனக்கு என்ன, நல்லானா எனக்கு என்ன, நான் போறேனா சர்ச்சுக்கு வரேனா அப்படி இல்லைங்க. இந்த 4 பேருக்கு எவ்வளவு ஒரு பாரம் இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த 4 பேருடைய பாரம் என்ன? அந்த ஆத்துமா என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்? சுகம் பெறணும், அந்த ஆத்துமா ரட்சிக்கப்படணும்னு முயற்சி செஞ்சு போனாங்க. தேடி போனாங்க, தேடி போனாங்க. இங்க இருக்கிறாங்க மதுரவாசல்ல இருந்து வந்து எத்தனை முறை அவங்க வீட்டை தேடி போயிருப்போம் தெரியுமா? எந்த ஆதாயத்தும் தேடி அல்ல, அந்த ஆத்துமா இயேசுவுக்கு சொந்தமாகணும்னு மணிக்கணக்கா போய் அவங்க வீட்டுல உட்காந்துட்டு வரோம். இங்க பெருமுடிவாக்கத்துல இருந்து வந்திருக்காங்க. எத்தனை வாரம் அங்க போய் நாங்க அவங்க வீட்டுல காத்துட்டு இருப்போம். அவங்க என்னை எப்படி பார்ப்பாங்கன்னு தெரியாது, அவங்க என்னை எப்படின்னா பார்க்கட்டும், அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. அந்த ஆத்துமா இயேசுவுக்கு சொந்தமாகணும், அதுக்காக தான் நான் அழைக்கப்பட்டிருக்கிறேன், அதுக்காக தான் அழைக்கப்பட்டிருக்கிறேன். கஷ்டத்துல இருக்கிறாங்க, போராட்டத்துல இருக்கிறாங்க, பிரச்சனையில இருக்கிறாங்க. இயேசு கிட்ட வந்தாருன்னா அந்த இயேசு அவங்களுக்கு விடுதலை தருவாங்களேன்னு சொல்லிட்டு வார வாரம் தேடி தேடி போவேன். அப்படிதான் தேடி தேடி போயிட்டு இருக்கிறேன். ஒவ்வொருவரையும் அப்படிதான் தேடி போறோம்.
இந்த பாரம் இருக்கணுங்க. இன்னைக்கு அந்த ஆத்துமா ஏசாமி கிட்ட வந்து உட்கார்ந்துட்டு இருக்கு. நான் போறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுக்கிட்டு போகாம இருந்திருந்தா அவ்வளவு தூரம் எங்க போறது? போனா ஒரு டீ கூட கொடுக்க மாட்டாங்க, எதுக்கு போறது? நான் அப்படி நினைச்சிட்டு நான் உட்கார்ந்துட்டு இருந்திருந்தா இந்த ஆத்துமா சபைக்கு வந்திருப்பாங்களா? இன்னைக்கு நிம்மதியா அவங்களால வாழ முடியுமா? யாராச்சும் ஒருவர் செத்து போயிருக்கணும் அந்த குடும்பத்துல. ஏன்னா அவ்வளவு பிரச்சனை. யாராச்சும் ஒருவர் துன்பத்தை ஏதோ ஒண்ணு நடந்திருக்கும். ஆனா நம்ம போலன்னா இன்னைக்கு என்ன நடந்திருக்கும் அந்த குடும்பத்துல? இன்னைக்கு கர்த்தருக்காக ஆதாயத்தை தேடி அல்ல, பைக்ல பெட்ரோலை ஊத்திக்கிட்டு ஆத்துமாக்களுக்காக ஓடுறோம், எப்படியாச்சும் அவங்களை கொண்டு வரணும்னு. இன்னைக்கு நீ எங்களை மாதிரி ஓடாத, உன் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு சொல்றீங்களா? அம்மா இங்க ஐயா வராரு வீட்டு ஜெப கூட்டத்துக்கு, நீ வந்து உட்காரு. ஐயா வராரு, உடம்பு சரியில்லையே, வந்து உட்காரு. உனக்கு பலவீனம் இருக்க, வந்து உட்காரு. ஐயா வருவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. ஏதாச்சும் ஒரு வகையில நீ ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தலன்னு வச்சுக்கோ, ஒண்ணுமே முடியாது. இன்னைக்கு போறோம், இதே போலதான் இங்க வந்திருக்கிறாங்க எஸ்தர் வீட்டுல குடும்ப ஜெபம். எதுக்கு அங்கங்க குடும்ப ஜெபம் வைக்கிறோம்? அப்படி வச்சதுனாலதான் இன்னைக்கு அவங்க கணவன் வந்து இங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்த காரணம் என்ன? நாங்க போறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டுட்டு போகாம இருந்தா என்னங்க ஆகும்? டெய்லி ஓடுறோம், ஒரு நாள் வீட்டுல இருக்கிறது இல்ல, டெய்லி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். என் நோக்கம் என்ன? ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண வேண்டும், ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ண வேண்டும். இதுக்குதான் ஓடுறோம். 4 பேர் எடுத்த முயற்சி என்ன? அந்த திமிர்வாதக்காரன் எப்படியாகிலும் சுகம் பெற வேண்டும் முயற்சி. வீட்டு மேல ஏறி கூரைய பிச்சு எடுத்துட்டு கட்லோட இறக்குறாங்க. இறக்க முடியுமாங்க இவ்வளவு ஹைட்ல? 4 பேர் கையில புடிச்சு உள்ள இறக்கணும். ஒருத்தர் கவுத்து விட்டா கூட கவுந்துரும் கட்லு. அவங்களுக்கு ஒரே ஒரு பாரம் என்ன தெரியுமா? அந்த வியாதி அவனை விட்டு நீங்க வேண்டும். புரியுதா உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னு? எவ்வளவு ஒரு பாரம் இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஆத்துமா ரட்சிக்கப்படணும். உன் அண்ணனை கொண்டு வரணும்னு முயற்சி பண்றியா? உன் புருஷனை கொண்டு வரணும்னு முயற்சி பண்றியா? அப்படி இல்லாம இருந்தா இன்னைக்கு தயவு இந்த 4 பேரை போல இருங்க. ஒரு ஆத்துமா விடுதலை பெறணும். அந்த ஆத்துமா உன்னை மறக்காதுங்க சாவுற வரைக்கும். ஒரு ஆத்துமாவை நீ ஆண்டவருக்குள்ள கொண்டு வந்தீங்கன்னா அந்த ஆத்துமா மறக்கவே மறக்காது. உங்களால போக முடியலன்னா எங்களுக்கு தகவல் கொடுங்க. ஐயா இந்த இடத்துல ஜெபம் பண்ணமா, உங்களுக்கு உடம்பு சரியில்லை சொல்லுங்க சொல்லுங்க. பைக்ல போறீங்க, யாருன்னா லிஃப்ட் கேட்பாங்க. நான் தான் அதுக்குன்னே லிஃப்ட் கொடுப்பேன் சில பேருக்கு. நான் பைக்ல வருவேன், யாராச்சும் கொண்டு போய் என்னை விட்டு, ஐயா அப்படித்தானே போறீங்க விட்டுருங்கன்னாங்கன்னா பைக்ல அவங்கள உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு அப்படியே பேச்சு கொடுத்துட்டு அவங்க இடம் வர்றதுக்குள்ள இயேசுவை பத்தி அவங்களுக்கு சொல்லிடுவேன்.
இயேசுவை பத்தி சொல்லிடுவேன். எப்படியாச்சும் இயேசுவை பத்தி சொல்லணும். இதுதான் பாரம், இதுதான் ஆவிக்குரிய தன்மை. பீகார் மிஷனரி ஒருத்தர் சொல்றார், ஜேம்ஸ் மிஷன் அகஸ்டின் ஜெபக்குமார் ஐயா சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, பீகார்ல அவருடைய ஸ்தாபனத்துல இருந்து ஒரு மிஷனரி ஊழியத்துக்கு அனுப்புனாராம். அவர் மலை கிராமம், அந்த ஏரியால போய் சுவிசேஷத்தை அறிவிக்கிறார். அவர் சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது அவர் அறிவித்தது நிமித்தமாக ஒரு சின்ன பையன் இயேசுவை ஏத்துக்கிட்டானா, தெரிஞ்சிச்சான். அப்போ ஒரு மீட்டிங்க்கு அவர் அழைச்சாங்களா. இந்த பீகார் மிஷினரி அகஸ்டின் ஜெபக்குமார் ஐயா போனார் அந்த மீட்டிங்க்கு. அந்த பையன் அவரை பார்த்து பிரைஸ் லார்ட்னு சொன்னானா. பார்த்தா அவனுக்கு என்னன்னா, போலியோ அட்டாக்னால ரெண்டு காலும் செயலிழந்து போய் நம்ம தவளை கொட்டா மாதிரி இருக்கான், காலு சூம்பி போயிருக்கு, ரெண்டு கை தான் இருக்கான், இடுப்புக்கு கீழே ஒண்ணுமே இல்லையா, மெல்லிசா இருக்குதான். அந்த பையன் கண்ணு வேற, ஒரு கண்ணு அப்படியே வெந்து போய் வெளியே வந்திருக்கான், ஒரு கண்ணுல பாதி பார்வைதான் இருக்கான். பிரைஸ் லார்ட் சொன்னானா. பிரைஸ் லார்ட்பா, ஏத்துக்காச்சு. அப்ப அந்த பாஸ்டர் ஊழியத்துக்கு போனார்ல, அந்த பாஸ்டர் சொல்றாங்க அந்த பையனை பத்தி, இவன் என் கிட்ட ஒவ்வொரு நாளும் 17 கிராமத்துக்கு வருவான் என் கூட ஊழியத்துக்குன்னு சொன்னான். யாருங்க? போலியோ வியாதினால பாதிக்கப்பட்டு கண்ணு வெந்து போய் வெளியே வந்து ஒத்த கண்ணுல அரை பார்வையான். ஏன் அவன் 5 வயசு வரைக்கும் நல்லா இருந்தான் அந்த பையன். போலியோ வந்ததுனால கால் போச்சான், மெட்ராஸ் ஐ வந்துருச்சான், கண்ணு வலி. யாரோ சொன்னாங்களா இறக்கம் பாலை விடுன்னு. அப்ப அவங்க அம்மா என்ன பண்ணாங்களா, இறக்கம் பாலை விட்டாங்களாம் கண்ணுல, கண்ணு வெந்து போய் வெளியே வந்துருச்சான். அந்த பாதிப்பு இந்த கண்ணுலயே வந்து பாதி பார்வை ஆயிடுச்சான். அந்த பையனை குறிச்சு அந்த பாஸ்டர் சொல்றாராம், நான் 17 கிராமத்துக்கு போவேன், 17 கிராமமும் இந்த பையன் இந்த கால் 2 4 காலில் தான் நடந்துட்டு வருவான் என் கூட. உண்மையாப்பா சொல்ற? ஆமாங்க ஐயா. வந்து என்ன பண்ணுவான்னு கேட்டா, வாயில டிராக்ஸை வச்சுக்கிட்டு அந்த கையில கொடுப்பான் நான் போற உங்களுக்கெல்லாம். அந்த ஐயா தெருவில் பிரசங்கம் பண்ணும்போது இவன் பக்கத்துல நின்றுட்டு ஜெபம் பண்ணிட்டு இருப்பான். ரெண்டாவது 17 கிராமமும் இந்த ஊழியக்காரோடு சேர்ந்து போய் வாயில டிராக்ஸை வச்சுக்கிட்டு கையில கொடுப்பான எல்லாருக்கும். சுவிசேஷத்தை அறிவிப்பது போதகர் மட்டும் செய்யக்கூடிய வேலை அல்ல, எல்லாரும் செய்யணும். உன் வீட்டுல ஜெபம் நடக்குது, 4 பேரை வர வைங்க, ஒரு 2 பேரை வர வச்சு உட்கார வைங்க. அது கூட செய்ய முடியாதா? அது கூட கஷ்டமா உங்களுக்கு? சொல்லுங்க, அது கூட கஷ்டமா? இல்ல சர்ச்சுக்கு வராதவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்களையாச்சும் போய் சந்திக்கிறீங்களா? அவங்களையாச்சும் சந்திச்சு ஏன் சர்ச்சுக்கு வராம இருக்கிறீங்க? சர்ச்சுக்கு வாங்க. கூப்பிடுறீங்களா? ஒண்ணுமே பண்ணாம இருக்கீங்களே. கர்த்தர் வேதனைப்படுறாரு உங்களை பார்த்து, உங்களை பார்த்து தேவன் வேதனைப்படுறாரு. ஆத்தும ஆதாயம் பண்ணுங்க, ஆத்தும பாரத்தை கேளுங்க, உங்க குடும்பத்துல இருக்கிறவங்களை கவனிங்க, உங்க உறவுகளை பாருங்க.
நான் மட்டும் சர்ச்சுக்கு வருவேன், நான் மட்டும் போவேன் அப்படின்னா கர்த்தருக்காக நீ ரட்சிக்கப்பட்டதே வேஸ்ட். நீ ரட்சிக்கப்பட்டு பிரயோஜனமே இல்லை. ஏதோ ஆரம்ப நிலையில இருந்தா பரவாயில்ல, சபைக்கு வந்து இத்தனை ஆண்டுகள் வருகிறது, எதை பத்தி கவலை இல்லை. இப்ப உங்களுக்கு தெரியாது, பரலோகத்துல போய் நிற்கும் போதுதான் தெரியும். ஆண்டவர் சமூகத்துல நிற்கும் போதுதான் தெரியும். ஆத்தும பாரம் இல்லாம என் குடும்பத்தை இழந்துட்டேனே, என் அம்மா அப்பா உன் கண்ணு முன்னாடி நரகத்துக்கு போறதை நீ பாப்ப, உன் அண்ணன் தம்பி நரகத்துக்கு போறதை நீ பாப்ப, உன் அக்கா தங்கச்சி நரகத்துக்கு போறதை நீ பாப்ப, உன்னுடைய உறவினர்கள் நண்பர்கள் இந்த சர்ச்சுக்கு வராதவங்க நரகத்துக்கு போறதை நீ பாப்ப. அப்ப யாராலையும் காப்பாற்ற முடியாதுங்க. இப்ப நீ சும்மா இருக்க கூடாது. நாம் ஒருவரை என்ன பண்ணக்கூடாது? சும்மா இருக்கக்கூடாது. ஆத்தும ஆதாயம் பண்ணணும். உங்க வாழ்க்கையில மகிமையான காரியங்களை செய்வார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எல்லோரும் கண்களை மூடி, ஆண்டவரே எங்களுக்கு ஆத்தும பாரத்தை கொடுங்கப்பான்னு கேளுங்க. ஆண்டவரே ஆத்தும பாரத்தை கொடுங்க ஆண்டவரே, ஆத்தும பாரத்தினால் எங்களை நிரப்புங்க ஆண்டவரே. எல்லாரும் ஜெபிங்கம்மா. ஆத்தும பாரத்தினால் எங்களை நிரப்பும் ஆண்டவரே.